உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள், கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய சிரமம் இன்றைக்கு உலகெங்கிலும் மிக பயங்கரமான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இரத்த அழுத்த நோய்கள் ஏற்படுவதற்கும், சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கும், இரத்த குழாய் நோய்கள் ஏற்படுவதற்கும், இதய நோய்கள் ஏற்படுவதற்கும், மனிதனுடைய இயக்கத்தை முடக்கி போடக்கூடிய பக்கவாத நோய்கள் ஏற்படுவதற்கும், ஏன் உயிரிழப்பு ஏற்படுவதற்கும் கூட மிகப்பெரிய காரணமாக இந்த கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுன்னு சொல்லக்கூடிய ஹை கொலஸ்ட்ரால் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கணும். இந்த ஹை கொலஸ்ட்ரால் மிகப்பெரிய காரணமாக இருப்பதன் காரணமாகவே இன்றைக்கு திடீர் மரணங்களும் துர்மரணங்களும் சமீப காலத்தில் ஏற்பட்டு நம்மை அனைவரையும் பயமுறுத்துவதை பார்க்கிறோம். ஏன் நம்ம அனைவருக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்முடைய உணவு முறைகள் தான். ஒரு காலத்தில் எண்ணெயில் பொரித்த உணவுகள் அப்படிங்கிறது திருவிழாக்களில், திருமணங்களில், ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும்போது மட்டும் அல்லது அதிக கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தது. இன்றைக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் தினசரி மாலை நேரங்களில் சிற்றுண்டியாகவே எண்ணெய் பலகாரங்களை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதுவே நமக்கு கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரம் அதிகமாவதற்கு காரணமாக இருக்கிறது. இரண்டாவது, இன்றைக்கு நம்முடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகள். இன்றைக்கு நடைப்பயிற்சியற்ற ஒரு மனிதர்களாகவே 100இல் குறைந்தது 60 பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு ஆய்வறிக்கை. காலை எழுந்து கொள்வது, வேலைக்கு தயாராவது, இருசக்கர அல்லது 4 சக்கர வாகனங்களில் வேலைக்கு செல்வது, ஒரே இடத்தில் 8 மணி நேரம் அமர்ந்திருப்பது, மீண்டும் வீட்டுக்கு வருவது, சாப்பிடுவது, தூங்குவது, இதையே வாழ்க்கை முறையாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம்பெண்களும் இன்றைக்கு இதய நோய்க்கான பாதிப்பு மட்டுமல்ல, இந்த கொழுப்புச்சத்து நோய்களுக்கான ஒரு ஆதார இடமாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய சில வகையான நோய்கள், உதாரணத்திற்கு சர்க்கரை நோய், இதய நோய், சிறுநீரக நோய், நம்முடைய பெருங்குடலை பாதிக்கக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்கள், உடல்ல இருக்கக்கூடிய சில வகையான ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய நோய்கள் கூட நேரடியாகவோ மறைமுகமாகவோ நமக்கு கொழுப்பு சத்தை உடலில் அதிகரித்து நமக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நான்காவது, மது பழக்கம். இன்றைக்கு யாரெல்லாம் வாரம் ஒரு முறையாவது மது அருந்தக்கூடிய பழக்கத்தில் இருக்கிறோமோ அவர்கள் அனைவருக்குமே நிச்சயமாக கொழுப்பு சத்துக்கள் மாற்றமடைந்து நம் உடல்ல கடுமையான சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். புகைப்பழக்கம் எவ்வாறு கொழுப்பு சத்து நம்ம உடம்புல பாதிப்பை உருவாக்குகிறதோ அதே போல புகைப்பழக்கமும் நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம்.
இதைவிட முக்கியமாக மன அழுத்தம். இன்றைக்கு மன அழுத்தத்தை போன்று மிகப்பெரிய அளவில் உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய ஜீரணத்தன்மையை குறைத்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை மாற்றக்கூடிய ஒரு அம்சமே கிடையாதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வேகமாக நம் உடலை பாதிக்கக்கூடியது மன அழுத்தம். ஹெரிடிட்ரி ரீசன்னு சொல்கிறோம். இன்னைக்கு பரம்பரை ரீதியாக ஏற்படக்கூடிய சில வகையான மாற்றங்கள், சில வகையான உணவு முறைகள் இன்றைக்கு நமக்கு கொழுப்பு சத்தை உடலில் சேர்த்து விடுவதை பார்க்கிறோம். சில வகையான மருந்துகள் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிரமத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில வகையான மருந்துகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம உடம்புல பாதிப்பை உருவாக்கி நமக்கு கொழுப்பு சத்துக்களை சேர்த்து விடுவதை பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு யாரெல்லாம் இரவு தூக்கமின்றி பகல் தூக்கத்தில் ஈடுபடுகிறோமோ நம்ம அனைவருக்குமே கொழுப்பு சத்துக்கள் அதிகமாவதை பார்க்கிறோம். தைராய்டு சுரப்பியில் ஏற்படுகின்ற நோய்கள் இருந்து அந்த நோய்களுக்கான சிகிச்சையை நாம் முழுமை பெறாமல் விடும்போது நமக்கு கொழுப்பு சத்துக்கள் இரத்தத்தில் அதிகமாகி பக்கவாதம் முதல் உயிரிழப்பு வரை ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாகவே அமைந்து விடுவதை பார்க்கிறோம். கொழுப்பு சத்துக்கள் அதிகமாகின்ற நோய் அல்லது கொலஸ்ட்ரால் நோய் ஒரு முறை நமக்கு ஏற்படுதுன்னா அதற்கு ஆயுட்காலம் முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டுமாங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் எழுவதை பார்க்கிறோம். கொழுப்பு சத்துடைய விகிதாச்சாரங்கள் நம்ம ரத்தத்தில் அதிகமாகும் போது உடல் வெளிப்படுத்தக்கூடிய முதல் அறிகுறி என்ன தெரியுமா? நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மிக கடுமையான சோர்வு. நம்ம யோசிப்போம், நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா பயிற்சிகள் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன், இருந்தாலும் என் உடம்புல ஏன் இவ்வளவு பெரிய சோர்வு ஏற்படுதுன்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இதுதான் கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரம் ரத்தத்தில் மாறி இருக்கிறதுன்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி. ரெண்டாவது டிசீனஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம ஒரு படிக்கட்டுகள் ஏற முயற்சி செய்யும்போது, வழக்கத்தை விட ஏதேனும் அதிகமான வேலை செய்யும்போது, அல்லது நடைப்பயிற்சி வழக்கத்தை விட அதிகமாக செய்யும்போது, அல்லது ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து நாம் பேச முயற்சி செய்யும்போது நமக்கு லேசான ஒரு தள்ளல், ஒரு தலைச்சுற்றல் அல்லது ஒரு படபடப்பு ஏற்படுவது இல்லையா? இதுவே ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரங்கள் அதிகமாகி இருக்கிறது நமக்கு செய்யக்கூடிய அறிகுறி. ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சுருக்கங்களின் காரணமாக ஒரு 20 நிமிஷம் நம்ம நடக்க ஆரம்பித்தாலே நம்ம கால்களில் மிக கடுமையான வலிகள் ஏற்படுவதை பார்ப்போம். நம்ம மருத்துவரை பார்ப்போம், வெரிகோஸ் வெயின் இருக்கான்னு செக் பண்ணுவோம், இரத்த குழாய்களுடைய பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் வலிகள் மட்டும் சொல்ல முடியாதபடி இருக்கும். இதுவே நம்முடைய ரத்தத்தில் கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரம் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய முதல் அறிகுறியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமான மார்புக்கூடு பகுதிகளில் ஏற்படுகின்ற வலி. இந்த வலி நமக்கு வேதனை கொடுக்கக்கூடிய வலியாக இருக்காது, ஆனால் ரொம்ப அசௌகரியத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும்.
ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு நம்ம மனதில் ஏற்படுகின்ற சோர்வு. நம்ம உடல் எப்பொழுதுமே நம்முடைய மனது சொல்வதை கேட்டுத்தான் நடக்கும். காலையில் எழுந்து கொள்ளும் போதே மனதில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும்போது உடலில் எந்த வலி வேதனை இருந்தாலும் நம்மால் இயங்க முடியும். ஆனால் அதே மனதில் இருக்கக்கூடிய புத்துணர்ச்சி அற்ற ஒரு நிலை இருந்தால் உடல் 100% இயங்குகின்ற திறன் இருந்தால் கூட நம்மால் இயங்க முடியாது. அந்த வகையில் கொழுப்பு விகிதாச்சாரம் நம்ம ரத்தத்தில் அதிகமாகும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மிகப்பெரிய அறிகுறிகளில் ஒன்று எது தெரியுமா? இதுதான். நம்ம உடம்புல மனது ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கவே இருக்காது. இது இல்லாமல் நமக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படுகின்ற, காலில் இருக்கக்கூடிய நரம்பு குழாய்களில் இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற அந்த ஒரு சுருக்கம், அடைப்பு நமக்கு வெரிகோஸ் வெயின் நோயை உருவாக்குறதோ, இரத்த நாளங்களில் ஏற்படுகின்ற பாதிப்பு மாரடைப்பை உருவாக்குறதோ, மூளையில் பக்கவாதத்தை உருவாக்குவதோ, அல்லது நம்முடைய போர்ட்டல் வெயின் ஹைப்பர்டென்ஷன் சொல்லக்கூடிய ஈரலுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் மாற்றத்தை உருவாக்குவதோ, இது எல்லாவற்றுக்கும் மேலாக இதய இரத்த நாளங்களில் ஏற்படுகின்ற அடைப்புகள் நம்முடைய வாழ்க்கையே முடித்து விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது, அதை நம்ம சரியாக கவனிக்கலைன்னா நம்முடைய உடலில் அது பக்கவாதத்தையோ இதய நோயையோ மட்டுமல்ல மரணத்தையே கூட கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி நம்ம அனைவருக்குமே தேவை. அதுக்காக கொலஸ்ட்ராலுக்கு வருஷம் ஃபுல்லாக ஆயுள் ஃபுல்லாக மருந்துகள் சாப்பிட முடியுமா அப்படிங்கிற உங்கள் கேள்விக்கான பதில் நிச்சயமாக இல்லைங்கிறது தான். முறையான வாழ்வியல் முறை, உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கவனம் மற்றும் முயற்சிகளோடு நம்முடைய வாழ்வியல் முறையை நாம் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தோமேயானால் மிகப்பெரிய அளவில் கொழுப்பு சத்து பாதிப்பினால் ஏற்படுகின்ற பக்க விளைவற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ShreeVarma மருத்துவமனையில் இந்த கொலஸ்ட்ரால் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகளுக்கான சிகிச்சை வெறும் மருந்துகள் சார்ந்த சிகிச்சையாக அல்லாமல் health அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையான புரிதல், உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நமக்கு வருவதற்கான காரணமோ, நீண்ட கால மருத்துவத்துடைய உதவி இருந்தாலும் கூட ஏன் அந்த நோய் நம்மை விட்டு முழுமையாக நீங்காமல் இருக்கிறது அப்படிங்கிற புரிதலும், அது கூடவே நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு அதை மாற்றுவதற்கான முயற்சிகளாக உடல்ல இருக்கக்கூடிய சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாத பித்த கபத்தை சீராக்கக்கூடிய முயற்சியாக வாதசமனி, பித்தசமனி, கபசமனி அப்படிங்கிற ஒரு முயற்சி, அது கூட நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய முயற்சி, உணவு முறைகள்லையும் வாழ்வியல் முறைகள்லையும் நாம் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள், எந்த வகையான யோக பயிற்சிகளை, தியான பயிற்சிகளை, மூச்சு பயிற்சிகளை நாம் பின்பற்றும் போது நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதோட இன்றைக்கு ஸ்ரீ ஸ்லிம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளும் மாத்திரைகளையும் காயகல்ப மருந்துகளையும் சேர்த்து ஒருங்கிணைந்த சிகிச்சையாக இந்த கொலஸ்ட்ரால் நோய்க்கான இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகளுக்கான சிகிச்சை நம்முடைய மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு, அந்த பரிந்துரையை நீங்கள் முழுமையாக அறிந்து புரிந்து பின்பற்ற ஆரம்பித்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே மருத்துவமனையை தொடர்பு கொண்டு ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்களை சந்தித்து வாழ்வியல் முறை மாற்றங்களையும் யோக தியான மூச்சு பயிற்சிகளையும் புரிந்து உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு வாதத்தை சமணம் செய்ய வாத சமணியும், பித்தத்தை சமணம் செய்ய பித்த சமணியும், கபத்தை சமணம் செய்ய கப சமணியும், அது கூட ஸ்ரீஸ்லிம் வகை தொடர் மருந்துகளையும் சேர்த்த ஒருங்கிணைந்த சிகிச்சையாக எடுத்து அதை தொடர்ந்து பின்பற்றி வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amritha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.